வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி முறுகண்டியில் A nine வீதிக்கு அருகாமையில் அரை ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த A nine வீதி. இதில் கிளிநொச்சி பக்கம் போகிற பக்கம் இது, இஞ்சால பக்கம் வவுனியா போகிற பக்கம். நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிற கா- பச்சை கலர் கேட் போட்டிருக்கிற இந்த காணி தான். இதில் வந்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் எல்லாம் போட்டு தூண் கட்டி டபுள் கேட் எல்லாம் போட்டு அழகாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் சுற்றி வர அஹ், சீமேந்து தூண் போட்டு முள்ளு கம்பி அடித்து அரைக்கையாக அடிக்கப்பட்டிருக்குது. இந்த காணியினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் என்ன என்ன அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த காணிக்குள்ளே ஒரு வீடு இருக்குது, அஹ், கட்டுக்கிணறு இருக்குது. அஹ், இந்த காணியின் பின்பக்கத்தில் வந்து முழுக்களுமே அஹ், தென்னங்கன்றுகள் வைக்கப்பட்டிருக்கு. இதில் முன் துண்டு வந்து எம்டியாக விட்டுருக்கு. அதாவது நீங்கள் கடை கட்டுறதாக இருந்தால்.